வணக்கம் நேயர்களே, கனடிய போலீசாரினுடைய அறிவிப்பு ஒன்று வந்திருக்கின்றது. டரன் வீட்லி எனப்படுகின்ற ஐம்பத்தி ஐந்து வயதான ஆறு அடி அதாவது நூற்றி எண்பத்தி மூன்று சென்டிமீட்டர் உயரமுள்ள ஏறக்குறைய நூறு கிலோ எடை இருக்கின்ற ஒரு நபர் ஒருவர் தேடப்படுவதாக தற்போது போலீசார் அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நபரை பொறுத்தவரையிலே கருப்பு நிற தலைமுடியுடையவர், பிரவுன் கண்கள் இருக்கின்றது. இவர் நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் விடுதலை பெற்ற ஒரு சிறை கைதியாக இருக்கின்றார். இவர் தற்போது அந்த கட்டுப்பாடுகளை பிரீச் செய்து காணாமல் போய்விட்டார் என்று சொல்லப்படுகின்றது. போலீசார் இவரை தேடி வருகிறார்கள். இவர் மீது பாரதூரமான பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. ஆகவே இவரால் சமூகத்திற்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது என்கின்ற அடிப்படையிலே போலீசார் இவரை தேடி வருகிறார்கள். இந்த குற்றவாளியை பொறுத்தவரையிலே அடிக்கடி டவுன் டவுன் கோர் ஏரியா பகுதியிலே, அதாவது Toronto downtown core area பகுதியிலே காணப்பட்டிருக்கின்றார். பாரிசவுன் பகுதியிலும் இவர் காணப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகின்றது. இவரை யாராவது அடையாளம் கண்டால் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு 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 எட்டு நான்கு ஏழு ஏழு என்கின்ற இலக்கத்தை அழைத்து தகவல் வழங்குமாறு போலீசார் கோரியிருக்கின்றார்கள். அல்லது இன்னும் ஒரு தொலைபேசி இலக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். இந்த தகவலை உங்கள் கனடிய உறவுகள் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதேபோல நேயர்களே, கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனேடிய செய்திகளுக்கான நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.